இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இது மறுபடியும் அந்த பனி இஸ்ராயல்களை பற்றி அல்லாஹ் சொல்லிட்டு இருந்தான்ல, அங்கேருந்து மறுபடியும் அப்போ அந்த ஸ்டோரியிலேருந்து கொஞ்சம் விஷயம் எடுத்து இது முஸ்லீம்களை வந்து கொஞ்சம் மைண்டை செட் பண்ணுறான். ஏன்னா இன்னும் பத்ரு போர் வந்து நடக்கலை. பத்ரு போர் நடக்கிறதுக்கு முன்னாடி பனி இஸ்ராயல்களுடைய அவங்க காலத்தில் நடந்த சில போர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அவங்க போரில் வந்து என்ன மாதிரிலாம் அவங்க நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்கிறான். இப்போ அடுத்து அந்த சம்பவம் வருது. அந்த சம்பவம் எப்போ நடந்தது அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்தில் வந்து ஜெருசலம் வந்து ஜெயிக்கலை. ஜெருசலத்தை போய் அட்டாக் பண்ணுங்கன்ட்டு அல்லாஹ் சொல்கிறான். அவங்க என்ன சொல்லிடுறாங்க, நீயும் அல்லாவும் போய் சண்டை போடு, அங்கே இருக்கிற ஆட்கள் ரொம்ப பெரிய ஃபைட்டர்ஸு, அவங்களோட நம்மளால் ஜெயிக்க முடியாது, அந்த பெரிய கூட்டத்தோட எங்களால் மோத முடியாது, நீயும் அல்லாவும் போய் சண்டை போடுன்னு மூசா நபிட்டு சொல்கிறாங்க. மூசா நபி நொந்து போய் அல்லாட்ட துவா செய்கிறாங்க, எல்லாம் இந்த பாவிகளுக்கு எனக்கும் மத்தியில் நீயே தீர்ப்பளிச்சிரு, இவனுங்களை வச்சு என்னால் ஒன்றும் பண்ண முடியலன்ட்டு. அல்லாஹ் என்ன பண்ணுறான், நாற்பது வருஷம் நீங்கள் தெருவில் சாவீங்க அப்படின்ட்டு அல்லாஹ் சாபம் கொடுக்குறான். அதோட மூசா நபியுடைய சாப்டரு முடியுது. அவங்க என்ன பண்ணுறாங்க, அல்லாவிடத்துல மவுத்து வாங்கிட்டு அவங்க போயிடுறாங்க. அதுக்கு அடுத்தது அடுத்த இறை தூதர் யார் வராங்கன்னா யூஷா பின் நூனுங்கிற அந்த நபித்தோழர் வராரு. அந்த நாற்பது வயசுல அந்த போக மாட்டேன்னு சொன்னாங்கல்ல, அவங்க எல்லாம் செத்து போயிடுறானுங்க. அந்த நாற்பது வயசுல ஒரு ஒரு ஜென்ரேஷன் போயிரும் தெரியுமா? இன்னைக்கு இருபது வயசு இருக்கிறவனுக்கு அவன் அறுபது வயசு ஆயிடுவான், அதெல்லாம் கழிஞ்சிரும், அவன் பையன் இருப்பான். அப்போ அடுத்த பேட்ச் வர்றது எல்லாமே யங் ஜென்ரேஷன், ஃப்ரெஷ் ஜென்ரேஷன். இவங்க எல்லாரும் வந்து ஃபிரௌனை பார்த்தவங்க கிடையாது, புதுசாக பிறந்தவங்க. அதனால வந்து ஃபிரௌனு அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, அந்த பழைய ஸ்டோரிலாம் தெரியாது. ஃப்ரெஷ்ஷாக இறங்கியிருக்காங்க, புது மூமின்கள் ரொம்ப ஜோஷில் இருக்காங்க. இப்போ அவங்க வந்து யூஷா பின் நூன் சொன்னோடனே எல்லாரும் கட்டுப்படுறாங்க. அவங்க தலைமையில் அந்த படையை எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்க? ஜெருசலமுக்கு. ஜெருசலம் வின் பண்ணியாச்சு. வின் பண்ணதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பன்னெண்டு கிளையாகவே இருக்காங்களா, தண்ணி பிடிக்கிறது கூட இவங்களால அடுத்த கிளையோட சேர்ந்து பண்ண முடியாது. பன்னெண்டு குரூப்பும் தனித்தனியாக இருக்கிறாங்க. அந்த பன்னெண்டு குரூப்பும் என்ன பண்ணுறாங்க, அந்த ஊரை பிரிச்சுக்கிறாங்க. இது எங்கள் ஏரியா, இது எங்கள் ஏரியா, இது எங்கள் ஏரியா, இது எங்கள் ஏரியா, இது எங்கள் ஏரியான்னு பிரிச்சுக்கிறாங்க. இப்போ அந்த ஒரே ஊரில் எத்தனை ஆட்சி ஆச்சு? பன்னெண்டு ராஜாச்சு, பன்னெண்டு ஆட்சியாளர் ஆச்சு. இப்போ இந்த ஏற்கனவே இப்போ ஆட்சி வந்துருச்சு இல்லை, சும்மா இருப்பான். இவனுக்கு அவனுக்கு அந்த பகை இருக்குல்ல, அதனால தான் சேராமல் இருக்கான். இவன் அவன் அடிக்கிறது, அவன் இவன் அடிக்கிறது, இவன் அவன் அடிக்கிறது, இவன் ரெண்டு சேர்ந்து அவன் அடிக்கிறது, ரெண்டு சேர்த்து மூணு அடிக்கிறது, மூணு சேர்த்து அஞ்சு அடிக்கிறது, இப்படியே அடிச்சுக்கிட்டு செத்தானுங்க. இவங்க விரட்டி விட்டாங்களே ஒரு குரூப்பு, அந்த குரூப் வந்து பார்த்துட்டு இருக்குல்ல.
ஏ வரும்போது இவனுங்க எல்லாரும் சேர்ந்து நம்மளை அடித்தாங்க, இப்போ அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை, இப்போ ஆங்கடா அவனை அடிக்கலான்னு சொல்லிட்டு அவனுங்க வாய்ப்பு கிடச்சி ஒவ்வொருத்தனையாக தூக்கி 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 மொத்த ஊரையும் இப்போ தூக்கியாச்சு. இதெல்லாம் எவ்வளோ வருஷத்துல நடக்குது? முந்நூறு வருஷம் ஆகுது இதெல்லாம் நடக்கிறது. இதோ ஒரு நாள்ல நடந்துடாது வரலாறுங்கிறது, புரியுதா? இப்போ அப்படி நடக்குது, இவன் அப்படி அடிக்கிறான், அதுக்கு ஒரு அஞ்சு வருஷம், அதுக்கு ஒரு பத்து வருஷம், இதுக்கு ஒரு அஞ்சு வருஷம், இதெல்லாம் நடந்து காலி ஆயிட்டாங்க. இப்போ ஜெருசலம்ல இவங்க மறுபடியும் இல்லை, ரோட்ல நிற்கிறாங்க. பன்னெண்டு குரூப் என்ன இருக்கு, பன்னெண்டும் இப்போ கேர் ஆஃப் பிளாட்ஃபார்முக்கு வந்துருச்சு. யாருக்கிட்டையும் இப்போ பெரிய ஆட்சி இல்லை. அங்கே வந்து அமாலிகான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டீம் உட்காந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஒரு பலசாலி கூட்டம் இருந்தாங்களோ அதே மாதிரி அமாலிகான்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய இனம் வந்து அங்கே வீழ்த்திருச்சு. அதோடைய லீடர் யாரு? ஜாலூத்து. அதில் ஒருத்தன் இருக்கான் கோலியாத்துன்னு சொல்லிட்டு, அது ரொம்ப ஃபேமஸ். தாவூத் நபி இன்னும் யூடியூப்லலாம் அடிச்சீங்கன்னா கூட வீடியோ வரும். இன்னும் வந்து சின்ன டீமு பெரிய டீமு ஜெயிச்சிருச்சுன்னா என்னன்னு சொல்லுவாங்க, கோலியாத்தை வீழ்த்திட்டாங்கம்மா. இன்னைக்கும் சின்ன டீமு பெரிய டீமு வீழ்த்திருச்சுன்னா, அப்போ அர்ஜென்டினா சவுதி அரேபியா தோக்கடிச்சிருச்சுல, கோலியாத்து வந்து தாவூத் ஜெயிச்சிட்டாரு அப்படிம்பாங்க. இந்த உதாரணம் வந்து வெள்ளக்கார மத்தியில ஃபேமஸ் நான் சொல்றது, புரியுதா? வெள்ளக்காரனுக்கு வந்து கோலியாத்துன்னு அடிச்சுப்பாரு கூகுளில், விக்கிபீடியால எல்லாத்துலேயுமே என்ன வரும், கோலியாத்துனா ரொம்ப ஃபேமஸ். அப்போ அந்த சம்பவத்துடைய ஸ்டோரி வந்து அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான். அப்போ இதுல வந்து அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இந்த இப்போ இந்த இவங்களுடைய பொசிஷன் என்ன, ஊரை விட்டு ஒதுக்கியாச்சு இருக்காங்க. ஆனா நம்பர் எவ்வளோ இருக்கு, பெரிய நம்பர்ல இருக்காங்க. மரணத்திற்கு பயந்து தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியவர்களை நீங்கள் கவனித்தீர்களா? அல்லாஹ் சொல்றான். சாவுக்கு பயந்து ஓன்னானுங்களே, அந்த ஓன்னானுங்களை பத்தி உனக்கு தெரியுமா? அவர்களோ ஆயிரக்கணக்கில் இருந்தார்கள். ஏதோ நாலு பேர் அஞ்சு பேர் இல்லை, ஆயிரக்கணக்கில் இருக்கிறானுங்க. ஆனா உயிருக்கு பயந்து ஓடுறானுங்க, கோழைகளா இருக்கிறானுங்க அப்படிங்க. இன்னைக்கு வந்து முஸ்லீம் நாடுகளுடைய லட்சணம் இது. சாவுக்கு பயந்து நம்ம இருக்கிறோம், பல கோடி கணக்கில் இருக்கிறோம். இதுவே ரசூல்லா சொல்றாங்க, ஒரு காலம் வரும் உங்களை வந்து எதிரிகள் வேட்டையாடுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, அப்போ என்ன நாங்கள் ரொம்ப கம்மியாக இருப்போமா அப்படின்ட்டு. அப்போ ரசூலா சொல்றாங்க, இல்லை அதிகமாக இருப்பீங்க, ரொம்ப பெருசாக கூட்டம் இருக்கும், ஆனால் கடல் நுரையை போல் இருப்பீங்க. கடல் நுரை எப்படி இருக்கும்? சின்ன சின்ன முட்லியா தனித்தனியாக இருக்கும். ஒன்று இருக்கும், நுரை பார்க்கறதுக்கு ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கும், எல்லாம் முட்டை முட்டையாக முட்டை முட்டையாக இருக்கும். இப்போ இன்றைக்கி எல்லாம் பார்த்தா முஸ்லீம்கள் மிடில் ஈஸ்டில் அத்தனை கோடி பேர் இருக்கான். முஸ்லீம் எத்தனை இருக்கான்? முடி மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாகவே யார் இருக்கா? ரைட்டில் திரும்பினா முஸ்லீம், லெஃப்டில் திரும்பினா முஸ்லீம். நீ இப்படியே போயிட்டீங்கன்னா அந்த நைல் நதிக்கு போனீங்கன்னா, இங்கே போனால் எகிப்து, இப்படி போனீங்கன்னா சவுதி அரேபியா, அப்படி போனீங்கன்னா யூஏஇ, இப்படி அடிச்சேன்னா வேற கத்தாரு, இப்படி போனீங்கன்னா ஈரானு, அப்படி போனீங்கன்னா ஈராக்கு, ரிவர்ஸ் வந்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானு, அப்படியே யூட்டர்னு போட்டீங்கன்னா பாகிஸ்தானு, இந்த பக்கம் யமானு, ஆப்பிரிக்கா, எல்லாம் முஸ்லீமு. பண்ணிங்க மாதிரி இவ்வளோ பெரிய கூட்டத்தில் கொஜ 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 கொஜன்னு இருக்கிறோம். ஆனால் அமெரிக்கா சும்மா ஒரு ஐயாயிரம் பேர் கூட்டிகிட்டு வரான், அடித்து நாஸ்தி பண்ணுறான். பத்தாயிரம் பேரை கூட்டிகிட்டு வரான், அடித்து காலி பண்ணுறான். ஒரு ஃபைட்டர் ஜெட் அப்படியே வருது, அடித்து நாஸ்தி பண்ணிட்டு போயிடுது. அப்போ அதே கண்டிஷனில் தான் இன்றைக்கி நாம இருக்கோம். இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், இவங்க மரணத்தை பயந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த அம்மா அந்த படையெடுப்பு இவங்களுக்கு நடக்குது இல்லை, இந்த படையெடுப்பு நடக்கும்போது இவங்க என்ன பண்ணாங்களாம், வீட்டை விட்டு ஓடினாங்களாம். ஆனால் இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கு, எதிர்த்து நிற்கணும்ல, வந்த கூட்டத்தை ஃபேஸ் பண்ணியிருக்கும்ல, அது கூட பண்ணாம ஓடுறாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படி ஓடுறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொன்னா, அவர்களை இறக்கும்படி செய் கூறி பின்னர் அவர்களை உயிர்ப்பித்தான். செத்துருங்கடா, இப்படி வாழ்றதுக்கு நீங்க சாவுங்கடான்னு அல்லாஹ் சொன்னான். இதெல்லாம் ஒரு வாழ்க்கை, இது உம்மத்தா? இதுக்கு தான் மூசா நபி உங்களை கூட்டிட்டு வந்தாரு, இதுக்கு தான் தௌராத் உங்களுக்கு கொடுத்தோமா, நாசமா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னான். அப்போ செத்துருங்கன்னா மீனிங் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம அல்லாஹ்வுடைய பார்வையில பொறுத்த வரைக்கும் கோழைங்கிறவன் பணத்துக்கு சமம். ஒரு வீரன் தான் வந்து உயிரோட இருக்கிறான். என்ன இன்னைக்கும் நம்ம என்ன சொல்றோம், உயிரோட இருக்கக்கூடிய ஒரு சமூகம் அப்படின்னா அது வந்து அது உயிர் போட இருக்கு, அது ஒரு என்ன சொல்றது, அது போராடக்கூடிய ஒரு சமூகமா இருக்குன்னா அதுதான் உயிரோட இருக்குன்னு அர்த்தம். அதுதான் ச செத்துட்டேன்னா பணத்துக்கு என்ன பண்ண முடியும்? பணத்தை இப்படி திருப்பி போட்டா அப்படி பழகும், அது விரும்பின வடித்துல பணத்தை வந்து நம்ம ஷேப் கொடுக்க முடியும். அதே தான் இந்த ஒரு சமுதாயத்தை நம்ம விரும்பினதெல்லாம் செய்ய வைக்க முடியும்னா அது என்ன அர்த்தம்? போனோம்னு அர்த்தம். அப்போ அந்த பணம் மாதிரி இவங்க ஆயிட்டாங்க ஆயிருங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு பணம் அப்படின்னா என்னத்த கோழைத்தனத்தை அல்லாஹ் வந்து ஆக்க வச்சுட்டான். அதுக்கப்புறம் இவங்க என்ன ஆயிருச்சு, அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன பண்ணான், கொஞ்ச நாள் கழிச்சு அதே தான். அதுக்கப்புறம் ஒரு ரோட்லேயே ஒரு நூறு வருஷம் ஐம்பது வருஷம் இருந்தேன். அப்போ ஊர் இல்லாமல் நாடோடிகளாக திரியும் போது பின்னர் அவர்களை உயிர்ப்பித்தன. ஒரு ஜென்ரேஷன் போயிடும். எப்பயுமே இந்த ஜென்ரேஷன் தான். இப்போ நாம் உட்காந்து பேசிட்டு இருக்கோம், நம்ம என்ன புது ஜென்ரேஷன், புரியுதா? நம்முடைய பழைய ஜென்ரேஷன் என்ன சொல்லுது, எல்லாம் தேவையில்லாத வேலை, ஏன் பேசுறீங்க, சும்மா போனீங்களா, அப்படியே நோம்பு கஞ்சி குடிச்சிங்களா, அப்படி உக்காந்தீங்களா, அப்படியே அந்த அத்தர் பூசிட்டு சுத்துனீங்களா, அப்படியே ஜம்முன்னு இருக்கணும். எங்களுக்கு தெரியாதா தீன் ஃபாலோ பண்ணுறது, நீங்கள்லாம் போட்டு தீன் ஃபாலோ பண்ணுறேன்னு இவ்வளோ அழட்டிக்கிறீங்க, அவ்வளோலாம் அழட்டிக்க வேண்டியதில்லை. இஸ்லாம் ரொம்ப எளிமையான மார்க்கம், இஸ்லாம் வந்து ரொம்ப ஜாலியான மார்க்கம் அப்படிங்கிறேன். இப்போ இந்த இளைஞர்கள் தான் எப்பயுமே வந்து ஃப்ரெஷ் மைண்டடாக இருப்பாங்க, அவங்க சிந்திப்பாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு பீரியடு நடக்கும்போது அல்லாஹ் அவங்களை என்ன பண்ணுறான், அந்த அதே உம்மத் பனி இஸ்ராயல்கள் இப்போ அதுக்கு ரூஹ வந்துருச்சு, அது கோவப்படுது, என்ன நம்ம ஊர் இன்னொருத்தன் பிடிச்சி வச்சிருக்கிறான், இதை நம்ம அட்டாக் பண்ணக்கூடாதா அப்படிங்கிறான். இப்போ என்ன அட்டாக் பண்ணணும்னா என்ன வேணும், மறுபடியும் ஒன்று சேர்றாங்க. அப்போ அல்லாஹ் என்ன பண்றான், நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்கள் மீது கருணையுள்ளவனாக இருக்கிறான், எனினும் மனிதர்களில் பெரும்பாலானவர்கள் நன்றி செலுத்துவது இல்லை. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், பெரும்பான்மையானவர்கள் என்ன பண்றது இல்லை, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது இல்லை அப்படிங்கிறான். இப்போ இதுல இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இந்த சமுதாய இந்த ஸ்டோரி ஏன் அல்லாஹ் சொல்றான், ஏன்னா இனிமேதான் பத்ரு நடக்க போகுது.
இப்போ திடீர்னு அல்லாஹ் ஏன் இவன் ஸ்டோரி சொல்றான்? அல்லாஹ் வந்து குரான்ல எந்த ஸ்டோரியும் ஸ்டோரி சொல்றதுக்காக இல்லை. எந் அந்த வரலாற்றுல அதான் சொன்னல, முந்நூறு வருஷத்துல இந்த ஒரு லைன் மட்டும் சொல்றான். ஏன் இந்த ஒரு லைன் மட்டும் சொல்றான் அப்படின்னா, பெரிய நம்பர்ல இருந்தாங்க, ஆனா பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தாங்க, அதனால வேட்டையாடப்பட்டார்கள். அப்ப அரபுகளுக்கு என்ன மெசேஜ்? இங்க நீங்க குரூப்பிங் பண்ணக்கூடாது. இப்ப வந்தவங்கள குரூப் இருக்கா இல்லையா? இருக்கு. முஹாஜிர்னு ஒரு குரூப் இருக்கு, அவங்கெல்லாம் ஒரு சேர்ந்து இருப்பாங்க. அன்சாரிகள்னு ஒரு குரூப் இருக்கு, அவங்கெல்லாம் ஒரு குரூப்பா இருப்பாங்க. அதுல அன்சாரிகள்லயும் ஹவுஸ் ஒரு கூட்டம், கஜரஜ் ஒரு கூட்டம், இதுலயே பனு உமையா, முஹாஜிர்கள்ல பனு உமையா ஒரு கூட்டம், பனு ஹாஷிம் ஒரு கூட்டம், பனு தைம் ஒரு கூட்டம். அப்ப இவங்க பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்க. இப்ப இதுல மெசேஜ் என்ன அப்படின்னா, இவங்களை மாதிரி நீங்களும் பிரிஞ்சு போனீங்கன்னா எவன் யாரா இருந்தாலும் உங்களை அடிச்சு காலி பண்ணிடுவாங்கன்ட்டு. புரியுதா? முப்பது வருஷம் வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த உம்மத்து பிரியல, யாருனாலையும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியல. இன்னைக்கு நாம அதை விட பெருசா இருக்கோம், ஆனா ஒற்றுமை இல்லை, லட்சியம் இல்லை. ரெண்டு விஷயம் இருக்கணும், ஒற்றுமை இருக்கணும், லட்சியம் இருக்கணும். சஹாபாக்களுக்கு ரெண்டுமே இருந்துச்சு, கிளியரா இருந்தாங்க. இன்னைக்கு நமக்கு ஒற்றுமையும் இல்லை, லட்சியம் இல்லை. லட்சியம் இல்லைனாலும் பிரச்சனை, ஒற்றுமை இல்லைனாலும் பிரச்சனை. ஏன்னா லட்சியம் இல்லைன்னா எதுக்கு எதுக்கு சேர்ந்துருக்கணும்னு நோக்கம் இல்லை. சும்மா சேர்ந்துருந்து என்ன பண்ண போறோம்? எல்லாம் சேர்ந்து கூத்தடிக்கிறதுக்கா? சும்மா சேர்ந்துருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போ சேர்ந்துருக்கணும், அதுக்கு ரீசனும் இருக்கணும். சஹாபாக்களுக்கு ரெண்டுமே இருந்துச்சு. இங்க எதுக்கு அல்லாஹ் சொல்றான்னா இதுதான் மேட்ரு. எதுக்கு அல்லாஹ் சொல்றான்? சரி, அவங்க ஓடினாங்க, வந்தாங்க, ரெண்டாவது விட்டாங்க, மூணாவது வச்சாங்க, அதுக்கப்புறமா அந்த ஊரு காலியாச்சு. அதெல்லாம் எதுக்கு எனக்கு? ஏன்னா மெசேஜ் இதுதான். சேர்ந்து இருக்கும்போது காலி பண்ண முடியல, பிளி பிளந்திருக்கும் போது இதாயிருச்சு. அவங்க பன்னெண்டு பன்னெண்டாவே மெயின்டைன் பண்ணாங்களே, அவங்க பன்னெண்டு பேரும் தனித்தனியா போய் ஜெயிக்க முடிஞ்சதா? அந்த ஜெருசலமை ஜெயிக்க முடியல. அடுத்தது அவங்க சொல்றாங்க, நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் புரியுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் செவியுறுபவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கிறான் என்பதையும் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில போர் புரியுங்க. இப்ப ஆர்டர் வந்துருச்சா போரை பத்தி? இப்ப முஸ்லீம்களை பார்த்து பேசுறானா? என்ன சொல்றான்? என்னன்ட்டு யாரை பார்த்து சொல்றான்? முஸ்லீம்களை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வுடைய பாதையில் போர் புரியுங்கள்ன்றான். அப்ப அதனால தான் முஸ்லீம்களுக்கு சொல்றதுக்கு முன்னாடி அவங்களோட ஸ்டோரி சொல்லிட்டு சொல்றான். அப்போ அதனால அப்ப இதுல ஏன் அல்லாஹ் இது சொல்றான், நான் பார்த்துட்டு இருக்கிறேன் நீங்க சண்டை போடுங்க அப்படின்ட்டு? ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு அன்சாரிகள் வேகமா சண்டை போடுறவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன நினைப்பு வரும்? நம்மளே நம்மாலே ஏன் பலி கொடுக்கணும், முஹாஜிர் கொடுக்குறான்னா பார்க்குறேன், அவங்க நாலு பேர் போட்டுங்க, போன போன போரில் போய் நாங்கள் ஒரு ஐம்பது பேர் செத்தோம்ல, அப்புறம் எல்லாம் எங்கள் வீடு எல்லாம் பாதிப்பாயிட்டு இருக்கும், அப்புறம் அவங்க மட்டும் சேஃப்டியாக இருக்கிறாங்க, அவங்க மட்டும் ரெண்டாவது லைனில் நின்றுக்கிறாங்க. மொதல் ஃபைனல் அவங்கள போக சொல்லுங்க, பெரிய ஆளுங்களா அவங்கள அனுப்ப சொல்லுங்க, நாங்களாம் சின்ன ஆளுங்களா அப்புறம் போகிறோம். இந்த பிரச்சனை வரும். அடுத்தது இதுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க சண்டை போடுங்க, யார் எவ்வளோ பர்ஃபார்ம் பண்றீங்களோ அதை நான் ரெக்கார்ட் பண்ணிட்டே இருக்கிறேன், என் குட் புக்ல பேர் வாங்குறதுக்கு பாருங்க. புரியுதா? அந்த அன்னைக்கு என்ன நடந்துச்சு, உங்களுக்கு எவ்வளோ இழப்பு ஏற்பட்டது, மற்றவங்களுக்கு எவ்வளோ இருந்துச்சு, அதெல்லாம் பார்க்கவே கூடாது. அதனால என்ன பண்ணாங்க, உஹது போர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து இறந்துட்டாங்கன்னு ஒரு நியூஸ் போகுது. அதுக்கப்புறம் எல்லாரும் விட்டுட்டு ஓடுறாங்க, நிறைய பேர் போயிடுறாங்க. முக்கியமான சில பேர் மட்டும்தான் நின்னாங்க. ரசூல்லா கூட துணையா இருந்தது அலி நின்னாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு நின்னாங்க, அப்புறம் சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவங்க நின்னாங்க, தல்ஹா ஜுபைர் நினைக்கிறேன் இவங்கெல்லாம் நின்னாங்க. அன்சாரிகள்ல நிறைய பேர் நின்னாங்க. ரசூல்லா ஒரு அறிவிப்பு செய்றாங்க, என் உயிரை காப்பாத்துறவங்களுக்கு உடனே சொர்க்கம்ன்றாங்க. அந்த அறிவிப்பு சொன்ன உடனே அன்சாரிகள் ரசூலாவை சூழ்ந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர், ஒரு அறுபது எழுபது பேர் பக்கமா ஷஹீத் ஆகுறாங்க. அதுல நைன்டி பர்சன்ட் கிட்டத்தட்ட யாரு? அன்சாரிகள் தான். அப்ப ரசூல்லா என்ன சொல்றாங்க, அன்சாரிகள் உங்களை ஜெயிச்சுட்டாங்க, நாம அன்சாரிகள்கிட்ட தோத்து போயிட்டோம் அப்படின்றாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய டெடிகேஷன் அவங்க கொடுத்தாங்க. இது எதுக்குன்னா இந்த ஆயத்துனா அல்லாஹ் என்ன சொல்றா, நான் பார்த்துட்டு இருக்கேன், நீங்க வரி பண்ணாதீங்க, நீங்க வந்து உங்களுக்குள்ள போட்டி போட்டுக்காதீங்க, எவ்வளவு இழப்பாகுதுன்னு கணக்கு போடாதீங்க, உங்களுடைய மெஷர்மெண்ட் என்கிட்ட இருக்கு. அதனால நாமளும் என்ன பண்ணுவோம், தீனுடைய வேலையில ஒரு ஜமாத்தா வேலை செய்யறோம். இப்போ வந்து இப்போ நூறு சேர் எடுத்து போறது நமக்கு வேலையா சொல்லியாச்சு. இப்போ என்ன பண்றது, அவனை போட சொல்லுங்க, இவனை போட சொல்லு, அதெல்லாம் மேட்டர் நல்லா பார்த்துட்டு இருக்கு. தொண்ணூறு சேர் நானே எடுத்து போட்டேன்னா நமக்கு அது ஒரு பெரிய மன திருப்தி கொடுக்கும், நானே எல்லாமே செஞ்சேன். இப்போ காசு கேட்குறோம், நூறுரூவா கொடுங்கன்ட்டு, யாருமே எடுத்து தர மாட்டேங்கிறாங்களா, அது நமக்கு கிடைச்ச வாய்ப்பு. நாம நம்ம பாக்கெட்லேருந்து நூறுரூவா தூக்கி கொடுக்கணும். புரியுதா? இப்போ நம்ம பயான் பண்ணுறோம், நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நம்ம எதை பண்ணுறோம், நாமளே இவ்வளோ ஸ்டெயின் பண்ணணுமா, நாமளே இவ்வளோ எடுக்கணுமா, நாமளே இவ்வளோ டைம் ஒதுக்கணுமா, நாம தான் முன்னாடி வரணுமா, எல்லாரும் பத்துக்கு தானே வராங்க, நான் பதினொன்றுக்கு வருவேன். அது என்ன பண்ணும், உல்டாவா பண்ணும். எல்லாரும் பத்துக்கு வராங்களா, நான் முன்னாடியே வருவேன், பாய் போடுவேன். என்னன்னா அல்லாவோடத்துல நாம ரிஜிஸ்டர் ஆகிட்டே இருப்போம். அவன் அன்னைக்கும் ஃபர்ஸ்ட் வந்தான்டா, இன்னைக்கும் ஃபர்ஸ்ட் வந்தான்டா, இவன் இந்திலையும் ஃபர்ஸ்ட் வந்தான்டா அப்படிங்கும் போது நாளைக்கு மஹஷர்ல எழுப்பும் போது என்ன பண்ணுவான், அவனை முதல்ல எழுப்பிடாமா. புரியுதா? மஹஷர்ல பொறுத்த வரைக்கும் என்ன சீன், என்ன, மண்ணறையிலேருந்து எழுப்பிட்டே இருப்பான் அல்லாஹ், மண்ணறையிலேருந்து அல்லாஹ் எழுப்பிட்டே இருப்பான். சூரியனு லைட்டா அப்படி உதிக்க ஆரம்பிக்கும். அது அது உதிக்கும் ஐம்பது வருஷம் நூறு வருஷம் உதிக்கும். ஸ்டார்டிங்ல ஹீட்டே இருக்காது, எந்திரிக்கிறவங்களாம் சல்லு சல்லுன்னு ஓடி போயிடலாம். அப்போ ஃபர்ஸ்ட் எந்திரிக்கிறவனுக்கு அது பெனிஃபிட். நேரம் போக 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 வெயில் வந்துட்டே இருக்கணும். அதாவது நீ நீ எந்திரிச்ச இடத்துல இருந்து உனக்கான ஸ்பாட்டுன்னு ஒன்று வச்சிருப்பான் மலக்கு, மலக்கு அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. உன் ஸ்பாட்ல தான் கொண்டு போய் உன்னை நிப்பாட்டுவாங்க. உனக்கான ஒரு ரவுண்டு ஏதோ ஒன்று போட்டிருக்குன்னு வச்சுக்கோ, அந்த மார்க்ல தான் போய் நிக்க நிற்க முடியும். அது வரைக்கும் தான் உன் கால் ஆக்டிவேஷன்ல இருக்கும். நீ போய் அந்த இடத்துல நின்னீங்கன்னா கால் ஆக்டிவேஷன் ஆஃப் ஆயிரும்.
அல்லாஹ் சொல்றான்ல, ஒரு எட்டு நடுத்து நடந்து வைக்க முடியாதுன்னு. இப்போ என் காலு என் கையை என் பேச்சு கேட்குது, அங்க அல்லாவுடைய பேச்சு மட்டும்தான் கேட்கும். உன் கை என்ன சொன்னிச்சுன்னு நல்லா கேட்பான், கை பாட்டு கதை கதையா பேசும். நாம இங்க பார்த்துட்டு கேட்போம், என்ன ஆச்சு, நீ என் கூட தானே இருந்த, நீ என்ன எனக்கு எதிராக சாட்சி போற சொல்ற அப்படின்னா, நான் உன் ஆள் கிடையாது, நான் அல்லாவுடைய ஆளுங்க. நான் உன் ஆள் கிடையாது, உன் கூட இருந்தேன், ஆனா நான் உன் ஆள் கிடையாது, நீ அல்லாவுடைய ஆளு, நானு அல்லாவுடைய சாட்சி நானு அப்படின்னு பேசும். கண்ணு வந்து நமக்கு எதிராக சாட்சி சொல்லும், வாய் நமக்கு எதிராக சாட்சி சொல்லும், எல்லாம் நமக்கு எதிராக சாட்சி சொல்லும். புரியுதா? நரகத்துல போனாலும் அவங்களுக்கு அது அந்த அவங்க அதோட போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நரகத்துக்கு போகும்போது நம்ம வேற கை இருக்கும், அதெல்லாம் ஃபுல்லா நம்ம உடம்போட அட்டாச் இருக்கும். ஏன்னா அந்த கையும் சேர்ந்தானே நரகத்துக்கு போக போகுது, அது எரிய போகுதுன்னா வலி நமக்கு தான் இருக்கும், கைக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அப்போ அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன பண்ணுவான், ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருவான். அதனால எப்பயுமே அல்லாவுடைய வேலை நாலு பேர் செய்ய வேண்டிய வேலை நம்ம ஒருத்தரா செய்யணும்னா அது நமக்கு கிடைச்ச பாக்கியம்னு நினைக்கணும். புரியுதா? டிமோட்டிவேஷன் நமக்கு ஆகவே கூடாது. ஏன்னா நம்ம யார்கிட்ட நல்ல பேர் வாங்க பார்க்குறோம். ஏதோ ஜமாத்துல வந்துட்டு நீ மம்மதி வந்தான் எட்டு மணிக்கு வந்து பார்த்தான் ஒரு தாளா எல்லாமே பண்ணி போட்டான், இது நம்ம காதுல உழுவுன்னு நம்ம நினைக்க கூடாது. இதெல்லாம் அரசியல் கட்சியில் நினைப்பாங்க, கட்சிக்காக நான் இவ்வளவு உழைத்தேன் எனக்கு சீட்டு தரவில்லைம்மா. புரியுதா? ஏன்னா அவனுக்கு வந்து அந்த கட்சிக்காக உழைச்சேன் உழைச்சேன்னு சொல்லிட்டே இருப்பான். அப்புறம் வெளியே வருவான், ஆப்போசிட்ல நிற்பான், எதிர்த்து மாத்தி வேலை செய்வான். இங்க அந்த ஆட்டமே கிடையாது. ஏன்னா அல்லாஹ் சொல்றான், சண்டை போடுங்க, நான் பார்த்துட்டு இருக்கேன், நான் கேட்டுட்டு இருக்கேன், அறிபவனாகவும் செவியுறுபவனாகவும் இருக்கிறேன் என்பதை உறுதியாகும். சஹாபாக்கள் இதுல கிளியர் கட்டா இருந்தாங்க. யாருமே யார்கிட்டயுமே நல்ல பேர் வாங்கணும்னு நினைச்சுக்கவே மாட்டாங்க. எந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த பியூட்டி இருக்கும்னா, புதுசா இஸ்லாத்துக்கு வருவாங்கள சஹாபாக்கள், புதுசா இஸ்லாத்துக்கு வருவாங்கள, அவங்கள நிறைய பேருக்கு அலி யாருன்னே தெரியாது, அம்மார் பின் யாசி யாருன்னே தெரியாது. அவர் பாட்டுக்கு வருவார். இப்னு மசூத் யாருன்னே தெரியாது. அவங்களாம் சீனியர்னே சொல்லிக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு வருவாங்க. புதுசா வந்தவர் என்ன பாரு, யோ கொஞ்சம் தள்ளி நிற்க மாட்டியா அப்படிம்பா. சரிங்க அப்படின்னு அவர் தள்ளி நின்னுக்குவாரு. போனதுக்கு அப்புறம் தான் பக்கத்துல இருக்க சொன்னாங்க, யாரை பார்த்து யோன்ற, அவர் யார் தெரியுமா அப்படின்னு. யாருங்க அப்படின்னு, அவரு தான் இந்த ஊரையே ஜெயிச்சு கொடுத்தாரும்பாங்க. அவங்க அதை கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க சஹாபாக்கள். அந்த மாதிரி அவங்களுடைய அந்த பணிவு இருக்கும். எதனால இதுதான் மேட்ரு. ஏன்னா நம்ம செய்ய வேண்டியது அல்லாஹ். அவங்க எந்த அளவுக்கு உல்டாவா இருந்தாங்க அப்படின்னா, கனிமத்து கிடைச்சி கடைசியா அவங்களுக்கு வந்து உமர்லியானு வந்து பங்கு எழுதுவாங்க. ஒரு ஆளுக்கு வந்து பத்தாயிரம் கொடுங்க, ஐயாயிரம் கொடுங்கன்ட்டு. அப்போ வந்து உமர்லியானு என்ன பண்ணுவாங்கன்னா சீனியாரிட்டி படி போடுவாங்க. யார் ரொம்ப சண்டை போட்டாங்க அவனுக்கு அதிகமாக தர மாட்டாங்க. யார் ரொம்ப ஒரு ஆளையுமே அவர் ஒண்ணுமே பண்ணல, அவர் சும்மா வயசாயிருச்சு, சும்மா வந்து ஒரு போர் அட்டன் மட்டும்தான் பண்ணாரு. ஆனா அந்த போர்ல அவருக்கு என்ன பங்கு கொடுப்பாங்க, ஃபர்ஸ்ட் பங்கு அவருக்கு கொடுப்பாங்க. ஏன்னா அவர் வந்து இருபது வருஷமா சீனியர் இருப்பார். இப்போ அவர்னால ஒர்க் பண்ண முடியல, சீனியர் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து பங்கு போடுவாங்க. பங்கு போடும்போது ஒரு சஹாபி என்ன பண்றாரு, வாங்குற காசு த வாங்க மாட்டேன்னு ரிட்டர்ன் கொடுக்குறாரு.
சும்மா சும்மா எனக்கு காசு கொடுத்துட்டே இருக்கீங்க, எனக்கு சொர்க்கத்துல எதுவுமே கூலி இல்லாம போயிடும், எனக்கு வேண்டாம் பாரு. அவர் என்ன பாரு, நான் எல்லாருக்கும் கொடுத்தேன், இப்ப நான் உங்களுக்கு கொடுக்கலன்னா நான் அநியாயம் பண்ணதாயிரும், ஒழுங்கா வாங்கிக்கிங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற மாதிரி. இப்படிதான் சண்டை நடக்கும். இங்க என்ன நடக்கும், நாம ஒழுங்கா கொடுங்க, எங்களுக்கு கொடுத்தது பத்தல, நாங்க சீனியரு, இப்படிதான் சண்டை உலகம் பார்த்துருக்கு. இவங்க எப்படி எங்களுக்கு தந்துடாதீங்க, எங்களுக்கு எதுக்குங்க, புதுசா வந்தவங்களுக்கு கொடுங்க, அங்க கொடுங்க, இப்படி சண்டை. அப்புறம் கடைசியா அவர் வாங்கவே இல்லை. அப்போ உமர்லியம் கூப்பிட்டு எல்லாரும் கூப்பிட்டுங்க பாருங்க, இவருக்கு வந்து நான் பணம் கொடுத்தேன், இவர் வாங்க மாட்டேன்னாரு, நான் அநியாயம் பண்ணல, இது எல்லாரும் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் வாங்க மாட்டாருன்னு சொல்லிட்டு அதை டிக்ளேர் பண்ணிட்டு போனாங்க. இந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த இது இருந்தது.